Praise the Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய மாசத்துல 1ஆம் தேதி உங்களை பார்ப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்த வசனத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அதை உங்களுக்கு சொல்லி செபிக்க விரும்புகிறேன். இந்த புதிய மாசம் கர்த்தர் என்னென்ன காரியங்கள் உங்க வாழ்க்கையில செய்வார் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நமக்கு நேராக கடந்து வருகிறது. உங்களுக்கான வார்த்தை சொல்லி நான் செபிக்கிறேன். எரேமியா புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். எரேமியா 1:19 இவ்வாறு சொல்லுது: அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னை ரட்சிக்கும்படி நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன்னை ரட்சிக்கும்படி நான் உன்னோடு இருக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தை எரேமியா தீர்க்கதரிசிக்கு சொன்னவர். எரேமியா தீர்க்கதரிசி ஒரு சாதாரண குடும்பத்தில் உள்ள மனிதன், பென்யமீன் கோத்திரம், சாதாரண குடும்பம். ஆனா அவனை கர்த்தர் ஊழியத்துக்கு அழைக்கும் போது ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை. அவன் சொல்றான், 7ஆம் வசனத்துல, நான் சிறு பிள்ளையா இருக்கிறேன் ஆண்டவரே, எனக்கு பேச தெரியாது, நான் ரொம்ப சிறு பிள்ளை, எனக்கு ஒண்ணுமே தெரியாது, நீர் என்ன, என்னால ஒண்ணும் முடியாது என்று தான் சொல்றான். அப்ப அவர் சொல்றாரு, நீ ஒண்ணும் பயப்படாத, நான் சொல்றதை மட்டும் சொல்லு என்று சொல்லி, நீ யாருக்கும் பயப்படாதே என்று சொன்னார். பாருங்க, நீ பயப்பட வேண்டாம், நான் உன்னுடனே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவதான் அந்த வசனம் சொல்றாரு. உன்னை ரட்சிக்கும்படி 1000 பிரச்சனை உனக்கு வரும் என்று சொன்னார். பாருங்க, எரேமியாவோட தீர்க்கதரிசன நாட்கள்ல எரேமியா மட்டும்தான் கர்த்தருக்காக பேசுறான். மற்றவங்க எல்லாம் அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சொல்றாங்க. எரேமியா மட்டும்தான் உங்களுக்கு ஆபத்து வரும், பிரச்சனை வரும், நேபுகாத்நேச்சார் வருவான், உங்களை கொண்டு போவான்னு பேசுறாங்க. ஆனா அதனால மக்களுக்கு பிடிக்கல. இவனை போட்டு என்ன செய்றாங்க? அடைக்கிறாங்க, அடிக்கிறாங்க, அவரை உதைக்கிறாங்க, குளத்துல தூக்கி போடுறாங்க, நிறைய காரியங்கள்லாம் செய்றாங்க. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு? எந்த காரியம் வந்தாலும் உனக்கு விரோதமாய் வருவார்கள், யுத்தம் பண்ண வருவார்கள், ஆனாலும் அவர்கள் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். பிரச்சனை வரும், ஆனா அந்த பிரச்சனையில நீ தான் ஜெயம் பெறுவாய் என்று சொன்னார். இந்த நாட்கள் அருமையான இந்த கால வேளையிலே கர்த்தர் இந்த மாசத்துல 1ஆம் தேதியில உங்களோடு என்ன சொல்லுகிறார் என்றால், உனக்கு விரோதமா யுத்தம் வரும், பிரச்சனைகள் வரும், கஷ்டங்கள் வரும், ஆனால் அவைகள் உன்னை மேற்கொள்ளாது. ஏனென்றால் நம்மை காக்கும்படி நம்மோடு நம்முடைய கர்த்தர் இருக்கிறார் என்று அவரே நான் இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதான் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இந்த கால வேளையில் அருமையானவர்களே, கடந்த மாதத்திலெல்லாம் பிரச்சனைக்கு மேல பிரச்சனை, கஷ்டத்துக்கு மேல கஷ்டம், துன்பத்துக்கு மேல துன்பம், என்னடா பண்றது ஒண்ணும் புரியலையே, எல்லாம் மறுபடியும் கண்ணை கட்டி காட்டுல விட்டது போலே இருக்கிறதே என்று சொல்லி வந்திருக்கலாம். ஆனால் இந்த புதிய மாசத்துல ஒரு புதிய ஆசீர்வாதத்தை கொடுக்க ஆண்டவர் சொல்ற என்ன ஆசீர்வாதம்னா, நான் உன்னோடு இருப்பேன். சோத்திரம். யோசுவா பார்த்து சொல்றாரு, நான் மோசே இருந்தது போல உன்னோடு இருப்பேன், நீ பயப்படாதே, கலங்காதே என்று சொல்லுகிறார். இன்றைக்கு மனுஷனுடைய தோல்விக்கு காரணமே பயமும் கலக்கமும் தான்.
வாய் நான் என்ன செய்ய போறேன்னு தெரியல, எப்படி மேற்கொள்ளுவேன், எப்படி நான் ஜெயம் பெறுவேன் என்று சொல்லி தன்னுடைய குறைகளையே இருக்கு. நமக்கு இருக்கிற பலத்தினால நம்ம மேற்கொள்வதில்லை. தேவன் நம்மோடு இருக்கிறனால மேற்கொள்ள முடியும். இன்றைக்கு இந்த புதிய மாசத்துல தேவன் உங்களோடு இருப்பேன்னு நான் சொல்லியிருக்காரு. பாருங்க, நான் உன்னுடைய கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ நம்புறியா? அந்த கால வேளையில அருமையா தேவனுடைய பிள்ளையே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லி உன்னை பாருங்க சொல்ல, உன்னை யாரும் மேற்கொள்ள முடியாது. சோத்திரம், நான் உன் பட்சத்தில் இருக்கிறேன். கர்த்தர் நம்முடைய பட்சத்தில் தான் நமக்கு விரோதமாக இருப்பவன் யார் என்று சொல்லப்பட்டிருக்கு. அநேக பிரச்சனைகள் பாருங்க, பவுலுக்கு வந்த பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா அவனுக்கு பயங்கர உபத்திரவங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள்லாம் புதிய ஏற்பாடு காலத்துல பார்க்கிறோம். ஆனா வசனம் என்ன சொல்லுதுன்னா, நான் அனுப்புற இடத்துக்கு நீ போ, நான் சொல்றதை சொல்லு, நீ எங்க பிரசங்கம் பண்ண நீ அங்கேயும் பிரசங்கம் பண்ணணும், ஒவ்வொரு இடமா நீ போகணும், எல்லாம் சொல்லணும்னு சொல்லிட்டே இரு. ஆனா உனக்கு விரோதமா எழும்பாங்க, ஒண்ணு ஒண்ணு ஒண்ணும் பண்ண மாட்டான். ஒரு நாள் அவங்க என்ன செய்தாங்க, எல்லா ஜனங்களும் கூடி விரோதமானவர்கள் அவனை கல்லை எறிந்து பாருங்க, அடிச்சு தூக்கி கொண்டு ரோட்ல போட்டாங்க. காரணம் அவன் செத்து போயிட்டான்னு நினைச்சு போட்டாங்க. உபத்திரவம் தாங்க முடியல, கர்த்தருக்காக தான் எல்லாரும் போய் நினைச்சாங்க செத்துட்டான்னு சொல்லி. ஆனா அங்க பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு அவன் எழும்பி மறுபடியும் அடுத்த ஊர்ல போய் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கான். காரணம் என்ன தெரியுமா? அவனை ஒருவனும் அந்த டைமுக்கு முன்னால கொல்ல முடியாது. அவனு விரோதமா எழும்புனாலும் கர்த்தர் மேற்கொள்ள விட மாட்டார். இன்றைக்கும் உங்க சூழ்நிலை அப்படித்தான் இருக்கலாம். ஐயோ, மூழ்கி போகிற சூழ்நிலை, எரிந்து போகிற சூழ்நிலை, நெருப்புல போட்டாங்க அப்படி இருக்குது, மூழ்கி போற சூழ்நிலை, கடன் மூழ்கமா இருக்குது, நோய் பிரச்சனை தாங்க முடியல, நான் மூழ்கி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி நீங்க சொன்னாலும் இந்த புது மாசத்திலே கர்த்தர் சொல்லுகிறார், ஒன்றும் உன்னை மேற்கொள்ளாது. ஒரு வழியாய் வருவார்கள், ஏழு வழியாய் ஓடி போவார்கள் என்று சொன்ன வார்த்தைகள் இன்னைக்கு நினைத்து பாருங்க. கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களோடு இருந்ததுனாலதான் அவர்களை எவனும் மேற்கொள்ள முடியவில்லை. பாருங்க, பார்வோன் துரத்தி கொண்டு வருகிறான். 600 ரதங்கள் முதல்ல அனுப்பிட்டான் தெரியாதனமா. இவங்க வந்து நிக்கிறாங்க. செங்கடல் பக்கம் வரும்போது 600 ரதங்கள் வருகிறது. எங்க போகணும் தெரியாத ஒரு சூழ்நிலையில கர்த்தர் சொல்லுகிறாரு, அந்த செங்கடலை பிரித்து விடுன்னு சொன்னாரு. செங்கடல் பிரிந்த ஜனங்கள்லாம் போனாங்க. ஆனா அதே இடத்துல இந்த பார்வோனும் படைகளும் அதே இடத்துல கடந்து போகும்போது கர்த்தர் சொன்னார், என்ன சொல்ல தெரியுமா? அதை கோலை நீட்டி என்ன செய், அதை இணைத்து விடு, பிரிந்த இடத்த சரி பண்ணுன்னாரு. அவ்வளவுதான், உள்ள எல்லாரும் மாட்டிக்கிட்டு செத்துட்டாங்க. அவனுக்கு விரோதமா பார்வோன் சேனை ஒன்றும் பண்ண முடியவில்லை. இன்றைக்கும் கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுக்கு விரோதமா இருக்கிற காரியம் ஒன்றும் பண்ணாது. காரணம், ஒன்றும் உங்களை மேற்கொள்ளாது. காரணம், நான் காக்கும்படி உன்னோடு இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த காலை வேளையில நீங்க எரேமியாவுக்கு சொன்ன அதே வார்த்தை உங்களை பார்த்து சொல்லு. காலை வேளையில ஒப்பு கொடுப்பீங்களா? ஆண்டவரே, நீர் சொன்ன வார்த்தையை நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன், அதன்படி நடக்க விரும்புகிறேன். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிகிறது தான் கர்த்தர். பாருங்க, நீங்க எதை நம்பினாலும் நம்பாட்டாலும் தேவனுடைய வார்த்தையை நம்புங்க. இது பைபிள் சொல்லப்பட்ட வார்த்தை தான் உங்களை பாதுகாக்கும். நீங்க நினைக்கலாம், நான் பண்ற வேலை, சம்பளம், காரியம் தான் என்னை பாதுகாக்குது, என் திறமை நினைக்காதீங்க. கர்த்தருடைய வார்த்தை உங்களோடு இருந்தால் நீங்கள் பெரியவர்கள். கர்த்தர் உங்களை பாதுகாத்து அவர் உங்களோடு இருக்கேன்னு சொன்ன அந்த வார்த்தையை நம்புங்க, விசுவாசிங்க, அதை உங்களுக்குள்ளாக எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த நம் மாதம் முழுவதும் கர்த்தர் தாமே உங்களையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த கால வேளையில இந்த புதிய மாசம், இந்த பிப்ரவரி மாசம் 1ஆம் தேதியில ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுக்கு வேண்டிய சகல நன்மையெல்லாம் நிரப்புவீராக. எரேமியாவை எப்படி ஆசீர்வதித்து அவனை பயத்தை மாற்றி அவனோடு இருந்து அவனை பாதுகாத்தீரோ, அதை போல இன்றைக்கு இந்த வசனத்தை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும், ஒவ்வொரு உம்முடைய விசுவாசிக்கிற எல்லா ஜனத்தின் மேலும் உம்முடைய வல்லமை இறங்குவதாக. ஓ, உன் பயங்கள் மாறட்டும், கலக்கங்கள் மாறட்டும், கஷ்டங்கள் மாறட்டும், இயேசுவின் நாமத்தாலே மாறட்டும். இந்த வசனத்தின்படி ஓ நீர் இந்த மக்களோடு இருந்து அற்புதத்தை செய்ய போகிறீர். நாமத்தை மையப்படுத்துங்க. இந்த மாதம் முழுவதும் ஆசீர்வாதத்தின் மாதமாய் மாற்றிக்கொடும், கிருபைக்குள் மறையும். பிதா, குமாரன், பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்க்கிற கேட்கிற ஒவ்வொரு ஆசீர்வதிக்கிறேன். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதா. அதுதான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த மாதம் முழுவதிலும் ஒரு பெரிய வார்த்தை என்ன தெரியுமா? உன்னை ரட்சிக்கும்படி நான் உன்னுடைய கூட இருக்கிறேன் என்று சொன்ன வார்த்தை உங்களை நோக்கி கடந்து வருது. விசுவாசிங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் உங்களை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உமக்கு எம்மாத்திரம், கிரகிக்க முடியா காரியம் செய்வீர். சர்வஞானியே உம்மை ஆராதிப்பேன். கிரகிக்க முடியா காரியம் செய்வீர். சர்வஞானியே உம்மை ஆராதிப்பேன்.